ஓம் சாய்ராம். அநேக மந்திரங்களை நாம் நம்முடைய சாயி சொந்தங்களுக்காக பதிவிட்டு மன நிம்மதியாக வாழ்வதற்காக, அவர்களுடைய இன்னல்கள் நீங்கி இனிமையான நல்ல வாழ்க்கை பெறுவதற்காக நாம் மந்திர பதிவுகளை பதிவிட்டு வருகிறோம். இந்த மந்திரமானது, இந்த பதிவுக்கான மந்திரமானது மன நிம்மதி ஏற்பட்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக சொல்லப்பட்ட ஒரு மகத்தான மந்திரம். மனிதருக்கு தேவை மன நிம்மதி ஆகும் அல்லவா? அந்த மன நிம்மதியை பெறுவதற்காக ஸ்ரீ சுதர்சன பகவானை வழிபாடு செய்து கீழ்கண்ட மூல மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும் அடுத்து வருகின்ற மந்திரத்தை ஒரே ஒரு முறையும் சொல்லி வர வேண்டும். இப்படி சொல்லி வந்தோமானால் மனதிலே நிம்மதி ஏற்பட்டு, நான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு வாழ்க்கையிலே எந்த பிடிப்பும் இல்லை, யாராலும் எனக்கு மகிழ்ச்சி இல்லை, எல்லோரும் என்னை கைவிட்டு விட்டார்கள், நான் என்ன செய்வேன், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் எந்த மனிதரிடத்திலே சென்று நான் உதவிகளை கேட்டிருந்தாலும் யாராலும் எனக்கு உதவவோ அல்லது மன நிம்மதியை தருவதற்காக மகிழ்ச்சியை தருவதற்கோ யாரும் இல்லை இந்த உலகத்திலே என்று சொல்லக்கூடிய அனைத்து சாயி சொந்தங்களும் சொல்லி வந்து இந்த சுதர்சன மூல மந்திரத்தையும் இன்னொரு மந்திரத்தையும் சொல்லி வந்தா வந்தார்களானால் கண்டிப்பாக அவர்கள் மனதிலே படிப்படியாக முன்னேற்றம் ஏற்பட்டு மன தைரியத்தை பெற்று மகிழ்ச்சியான மகோன்னதமான நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் என்பது நிச்சயம். இதோ இந்த சுதர்சனருடைய மூல மந்திரத்தை முதலிலே பார்ப்போம். மூல மந்திரம் ஓம் சகஸ்ராய ஹூம்பட். ஓம் சகஸ்ராய ஹூம்பட், இதுதான் மூல மந்திரம். இந்த ஓம் சகஸ்ராய ஹூம்பட் என்கின்ற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும் ஒரே ஒரு முறை சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மாந்திர யந்திர தந்திர ஔஷச ஹஸ்திர சஸ்திராணி சம்ஹார சம்ஹார மிருத்யோர் மோசய மோசய ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்தரே ஜுவாலா பரிதாய சர்வதிக் சோமன ஹராய ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரே ஒரு முறையும் மேலே சொன்ன அந்த சுதர்சன மூல மந்திரமான ஓம் சகசிராய ஹும்பட் என்கின்ற அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறையும் அவர்கள் பூஜையின் போது சொல்லி வந்தார்கள் என்று சொன்னால் மன நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் நல்ல விதமாகவும் இந்த வாழ்க்கையை கடக்கக்கூடிய நல்ல சம்சாரம் என்கின்ற சாகரத்தை கடக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை அவர்கள் பெறுவார்கள் என்பது நிச்சயம்.
மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். ஜெய் சாய்ராம்.